தர்மயுத்தம் சேனல் மூலயமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. மயான காளி மந்திராலயத்திலிருந்து பார்மணி சித்தன். இது வந்து சக்தி வாய்ந்த காளி தேவியினுடைய எந்திரம். இந்த பாருங்கள், இந்த காளி தேவியினுடைய எந்திரத்தை வரைந்து கொள்ளுங்கள். எப்பவும் போல் வெள்ளி தகட்டில் அந்த மாதிரி வரைஞ்சிக்கங்க. சாப நிவர்த்தி, உயிர் கொடுத்து பிராண பிரதிஷ்டை கொடுத்து தயார்படுத்தி வைத்துக்கொண்டு இதற்கு படையல் முறை அப்படின்னு சொன்னால் ஒரு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மஞ்சள் பிள்ளையார் வைத்து தேங்காய், பழம், இளநீர், அப்புறம் என்ன வழக்கம் போல் மது, சாராயம் வைத்து வெத்தலைப்பாக்கு, கற்பூரம், சாம்பிராணி, வாசனை திரவியங்கள், பன்னீர், அவல் பொரி கடலை, எலுமிச்சம்பழம், பொங்கல் வைங்க, சக்கரை பொங்கல் வைங்க, மலர்களை எல்லாம் வைத்து தயார் செய்து வெள்ளிக்கிழமை காலை குளித்து அஷ்டானம் முடித்து ஒரு சுத்தமான இடத்தை தயார் செய்து மேல் நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு 108 உரு இதை நீங்கள் ஜெபித்தீர்களானால் இது உங்களுக்கு சித்தியாகிவிடும். அப்போது நீங்கள் இதனால் மிகப்பெரிய ஒரு நன்மை அடையலாம். காளி தேவியை வைத்து அனைத்து விதமான தோஷ பரிகாரங்களை எல்லாம் செய்யலாம். அம்பாள் எப்பொழுதும் உங்கள் கூடயே இருப்பாங்க. காளி தேவியை வணங்குவதற்கும் அதை எந்திரம் மந்திரம் எழுதுவதற்கும் பயிற்றுவிப்பதற்கும் ஒரு இந்த ஜென்மத்திலே ஒரு பிராப்தம் இருக்க வேண்டும். சிவனை காண்பதற்கோ, சிவாலயங்களை காண்பதற்கோ, சிவமந்திரம் சொல்வதற்கோ, காவி உடுத்துவதற்கோ இப்படி நிறைய விஷயங்களை சொல்லலாம். எப்படி ஒரு பிராப்தம் வேண்டுமோ அதுபோல் காளி மகாதேவி உலகத்தாயாக இருக்கக்கூடிய ஆதிசக்தியாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரி காளி மகாதேவியை வணங்குவதற்கும் அவளுடைய மந்திரத்தை நாம் உச்சரிப்பதற்கும் இதை பயன்படுத்துவதற்கும் ஒரு பிராப்தம் வேண்டும். அது இந்த ஜென்மத்திலே யார் யாருக்கு இந்த பிறவியிலே இறைவன் வழங்கியிருக்கானோ அவர்கள் பயன்படுத்தி இதை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு அன்னையின் அருள் பெற்று மக்களுக்கு தொண்டு செய்த நான் அழைக்கிறேன். சரி, மூலமந்திரமாகப்பட்டது அறிவோம் சூலி கபாலி நீலி நீலகண்டி காளி காலாஸ்திரி அம்மா தாயே ஆங்கார சித்தி ஆங்கார சக்தி சாமுண்டி பத்ரகாளி சூலி கபாலி வா, சாமுண்டி வா, பத்ரகாளி வா. சர்வ பூத பிரேத பிசாசுகளும் எனக்காக வையப்பட்ட வஞ்சின சூனியத்தையும் ஏவல்களையும் முறி முறி எரி எரி சுடு சுடு உச்சாடு உச்சாடு ஓம் பட் சுவாகா. இது நல்ல சக்தி வாய்ந்த மந்திரங்க. அறிவோம் சூலி கபாலி நீலி நீலி கண்டகாளி காலாஸ்திரி அம்மா தாயே ஆங்கார சக்தி சாமுண்டி பத்ரகாளி சூலி கபாலி வா வா, சாமுண்டி வா வா, பத்ரகாளி வா வா, ஆதிசக்தியே வா வா, அகோர ரூபியே வா வா. சர்வபூத பிரேத பேசாசுகளும் வஞ்சின எனக்காக செய்யப்பட்ட வஞ்சின எஞ்சின சூனியத்தையும் ஏவல்களையும் எரி எரி முறிமுறி சுடு சுடு உச்சாடு ஓம்பட் சுவாகா. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும்னா மனதிற்குள்ளாக சொல்ல வேண்டும். மற்ற மக்களிடத்திலே அவர்களுடைய காதிலே விழும்படியான ஒரு விஷயத்தை பண்ணிடக்கூடாது. தனி அறையிலே அமைதியான சூழலை உருவாக்கி கொண்டு பிரம்ம முகூர்த்த நேரத்திலே அல்லது இரவிலே நீங்கள் இதை செய்யலாம். பிராப்தமுள்ளவர்கள் கருப்பு உடை அணிந்து செய்ய வேண்டும் அல்லது சிகப்பு உடை அணிந்து செய்யலாம். இதில் என்ன ஒரு விஷயம் என்னென்னா, கருப்பில் சிகப்பு கலந்த மாதிரியோ அல்லது சிகப்பில் கருப்பு கலந்த மாதிரியோ அணிவது சிறப்பு, பாதுகாப்பானது. தாய் பற்று இருந்தவள், நாம் அவள் மீது பற்றுதலோடு இருக்கின்றோம். அப்போது அன்னையிடத்திலே நாம் எப்படி அன்னையை அடைவதற்கும் அன்னையிடத்திலே நாம் உறவாடுவதற்கும் ஒரு பிராப்தம் வேண்டும். அந்த வகையிலே என் தாயான மயான காளியானவரிடத்தில் நீங்கள் அருள்பெற அவரிடத்திலே நீங்கள் அண்டீர்களானால் யமன் கூட அஞ்சுவான். நோய் நொடி இல்லாது போகும், வறுமை அகலும், பீடைகள் விலகும், முகத்திலும் உடலிலும் ஒரு தேச எப்படி சொல்லுவோம், ஒரு அற்புதமான ஒரு பிரகாசத்தை உண்டு பண்ணும். காம இச்சைகள் இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது, கண்ணீரை சந்திக்க முடியாது, எதிரிகள் இல்லாமல் போவார்கள். மனைவி மக்களோடு நீங்கள் இருக்கக்கூடிய இல்லத்திலே அந்த ஊரிலே தனித்து உங்களை பிம்பப்படுத்தும். எவன் ஒருவன் காளி தேவியை வணங்குகிறானோ அவனிடத்திலே சர்வ செல்வமும் கூடும். அனைத்து மக்களும் அவர்களிடத்திலே தஞ்சமடைவார்கள்.
காளி தேவியை வணங்குகிறவன் குலதெய்வம் தானாக வந்து சேரும். சர்வ தெய்வ தேவாதைகளும் வந்து சேரும். யட்சினி தேவதைகள் இவன் என்னென்ன நினைக்கிறானோ அவ்வளவும் நடக்கும். அகோரம் விகாரம் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான தாந்திரிக மாந்திரிக சித்திகளை அடைவான். ஞானிகளை போர் திரிவான். ஆமாம், இந்த காளினா என்ன நினச்சிங்க? அப்பேற்பட்ட காளி தேவியினுடைய சக்தி வாய்ந்த ஒரு எந்திரம் தான் இந்த எந்திரம். இதை முறைப்படுத்தி அம்பாளிடத்திலே சரணாகதி அடையுங்கள். அவள் நினைத்தால் உங்களை தனித்து பிரகாசிக்க செய்வாள். இதை கண்டுணர்ந்து எனக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். சிவாய். நம்ம தர்மயுத்தம் சேனலை, என்னுடைய தர்மயுத்தம் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்கள், விரும்புங்க, அதிலோட கருத்துக்களை பதிவிடுங்க. மற்ற மக்களுக்கு தெரியாத சிஷ்யமார்களுக்கு, வெளி உலகம் தெரியாதவர்களுக்கெல்லாம் இந்த பதிவை அவர்களுக்கு கொடுங்க. அவங்க பயன்பெறட்டும். எவ்வளோ நாள் பூமியில் எதை வச்சு நம்ம ஆட போகிறோம்? ஒன்றுமே இல்லை. கிடைத்ததை மறைத்து நீங்கள் மட்டும் வாழ வேண்டும் என்று நினைத்தால் உங்களுக்கு கடவுளுடைய அருளாசி கிடைக்காது. மனைவி மக்களிடத்தில் குரோதம் உண்டாகும், பணம் கிடைக்காது. இது வந்து சபிக்கலை. உங்களுக்கு இந்த எந்திரம் மட்டும் இல்லை, எந்தவித வித்தையாக இருந்தாலும் அதை மற்றவர்களுக்கு கொடுங்க. உங்களுடைய பணத்தை வாரி கொடுக்க சொல்லவில்லை, பொன் பொருளாதாரத்தை வாரி கொடுக்க சொல்லவில்லை. மற்ற மக்களும் பயனடை விதமாக இதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். சிவாய நம.